Jothida Vidiyal YouTube channel நேயர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ கால பைரவரின் பரிபூரண அருளாசியுடன் உங்கள் ஆஸ்ட்ரோ ராஜகுமாரியின் இனிய வணக்கம். இன்னைக்கு நம்ம மிக மிக விசேஷமாக ஒவ்வொரு மாதமும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் சோடசக்கலை நேரம். அப்போ அந்த சோடசக்கலை நேரம் என்பது நம்ம நினைத்ததை சாதிக்க உதவும் நேரம் அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அப்போ சோடச அப்படின்னா பதினாறு, கலை அப்படின்னா திதின்னு அர்த்தம். இதுவும் நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் நம்ம சொல்கிறோம். அப்போ பதினாறாவதாக வரக்கூடிய திதி. சரி, இது எப்போ வருது, என்ன செய்யணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் என்ன விசேஷம்னா, கொஞ்சம் மனசை கொஞ்சம் அமைதிப்படுத்திக்கிட்டு மனசில் பரிபூரணமாக நெகட்டிவ் தாட்ஸ் இல்லாமல் இந்த செயல்பாட்டை செஞ்சிங்கன்னா நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சக்ஸஸ் ஆகியிருக்குது மேடம், ரொம்ப சந்தோஷம், சின்ன சின்ன விஷயங்கள் தான் நாங்கள் அதை நினச்சி செஞ்சோம், கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்களுக்கெல்லாம் கிடைக்கும் பொழுது, மற்றவர்களுக்கெல்லாம் கிடைக்கும் பொழுது நமக்கு கிடைக்கல அப்படின்னா அந்த நேரத்தில் நம்ம அதை கரெக்டாக அந்த பரிபூரணமாக நம்ம செய்யலைன்னு தான் அர்த்தம் இல்லையா? அப்போது இந்த சோடசக்கலை நேரம் நேரத்தில் பிரம்மா, மகாவிஷ்ணு, சிவபெருமான் மூவரும் இணைந்து திருமூர்த்திகளாக ஐந்து சொடுக்கு நேரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய நேரம். அப்போ எவ்வளோ விசேஷமான ஒரு நேரம் பாருங்க. இது எப்போ வருது அப்படின்னா இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று வருது. இந்த இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்னைக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கக்கூடியது என்ன அப்படின்னா, ஒன்று, இந்த பௌர்ணமி முடிஞ்சு, அதுவும் வைகாசி விசாக பௌர்ணமி முடிஞ்சு முடியறதுக்கு ஒரு மணி நேரம், பிரதம ஆரம்பித்து ஒரு மணி நேரம், இந்த ரெண்டு மணி நேரம் தான் சோடசக்கலை நேரம். அதில் வைகாசி விசாகம் முருகப்பெருமானுக்கு உரியது. அப்போ இந்த முருகப்பெருமானுக்கு உரிய அந்த வேளையில் இந்த மு முருகப்பெருமானோடைய அருளோடையும் இந்த திருமூர்த்திகளுடைய அருளும் சேர்ந்து கிடைக்க போகுது. அது ஒரு விசேஷம். அடுத்தது விசாக நட்சத்திரமும் அனுஷ நட்சத்திரமும் இணைந்து வரக்கூடிய வேலை. இந்த வேலை அது விசேஷங்க. ஏன்னா விசாக நட்சத்திரம் முருகப்பெருமான் அன்னைக்கு விசாகனாக காட்சி கொடுத்து ஜோதியாக வடிவம் எடுத்து அருள் பாலிச்சது. தீப்பொறியிலேருந்து வந்தவன் இல்லையா, அதனால் அது ஒன்று விசேஷம். அடுத்தது அனுஷ நட்சத்திரம் மகாலட்சுமிக்கு உரிய நட்சத்திரம். சரி, இப்படி இருக்கக்கூடிய இந்த வேலையில் பார்த்தீங்க அப்படின்னா அன்று வியாழக்கிழமை குபேரனுக்கு உரிய வியாழக்கிழமையில் வரக்கூடிய இந்த சோடசக்கலை நேரம். அப்போ இந்த வியாழக்கிழமையும் குரு பகவானுக்கு உரிய குபேரனுக்கு உரிய இந்த நாளில் முருகப்பெருமானுக்கு உரிய விசாக நட்சத்திரமும் மகாலட்சுமிக்கு உரிய அனுஷ நட்சத்திரமும் இணைந்து இருக்கக்கூடிய நாளில் அன்று இரவு இந்த சோடசக்கலை நேரம் வருதுங்க. எவ்வளோ விசேஷம் பாருங்க. சரி, இந்த சோடசக்கலை நேரத்தில் என்ன பண்ணணும்? அன்னைக்கு கண்டிப்பாக அசைவம் சாப்பிடக்கூடாது, எந்த மதத்தில் இருந்தாலும். ஏன் தெரியுமா? அசைவம் சாப்பிடும் பொழுது நம்மளுடைய எண்ண அலைகள் எல்லாம் வந்து நெகட்டிவ் அதிகமாக வரும். ஏன்னா ஒரு உயிரை பலியிட்டு ஒரு உயிரை இறந்த பிறகு அதை நாம் உண்ணும் பொழுது சாத்வீக குணத்தில் இருந்து நமக்கு குணம் மாறுபடும். அமைதியாக இருக்கிற குணம் போய் ராட்சச குணமாக மாறும். அதனால தான் அசுரர்களாக இருக்கட்டும், நல்ல உக்கிர தெய்வத்துக்கு எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆடு வெட்டுறது, மாடு வெட்டுறது, உங்களுக்கு சேவல் வந்து வெட்டி கொடுக்கறது, கோழியை வெட்டுறது அப்படின்னு இரத்த பலியாக அங்கே கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள். அப்போ அப்போ அந்த நெகட்டிவ் தாட்ஸ், அப்போ அதனால தான் பில்லி சூனியம் இவற்றுக்கெல்லாம் அதை பயன்படுத்துகிறாங்க. ஸோ அவையெல்லாம் நம்ம இந்த சாத்வீக குணமாக இருக்கணும் அப்படின்னா அசைவம் எடுக்காமல் இருக்கணும். அப்போ அன்று முழுவதும் சைவம் சாப்பிடணும் ஒன்று. ரெண்டாவது விஷயம், நீங்கள் எந்த ஒரு கெட்ட எண்ணத்திற்காக இந்த நேரத்தை பயன்படுத்தக்கூடாது. இந்த வீடியோலேயே நேரம் வரும், இப்போ நான் கடைசியில் சொல்கிறேன், இந்த வீடியோவின் கடைசியில். அப்போ எந்த ஒரு கெட்ட எண்ணத்திற்காகவும் நீங்கள் இதை பயன்படுத்தாதீர்கள். அடுத்தவனை அழித்து நம்ம வாழணும்னு நினச்சிங்க அப்படின்னா அங்கேயே நம்ம தோற்று போகிறோம். நம்மளுடைய புண்ணியத்தையும் அவனுக்கு கொடுத்துட்டு அவன் பாவத்தையும் நம்ம வாங்கிக்கிட்டு அதே நேரத்தில் நம்ம அழிவை நோக்கி நம்மளே வாழ்க்கையை நம்ம நவுத்துறோன்னு அர்த்தம். அந்த தப்பை தயவு செய்து செய்யாதீங்க. இந்த பிரபஞ்சம் அதற்காக இல்லை, சரியா? இந்த பிரபஞ்சம் அதற்கு வழி கொடுக்காது. நீங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படி இருந்தால் கூட மன வருத்தத்தில் நீங்கள் கடவுள்கிட்ட எனக்கு இது வலிக்குது, எனக்கு வருத்தமாக இருக்குன்னு மட்டும் சொல்லுங்கள். அதற்கு பிறகு கர்மாவும் கடவுளும் அந்த வேலையை கரெக்டாக செஞ்சு முடிச்சிருவாங்க. நீங்கள் போய் வேண்டெல்லாம் வேண்டாம், சரியா? அதனால் நல்ல எண்ணங்கள். ஏன்னா இந்த இந்த இல்வாழ்க்கையில் நம்ம வாழ்கிறதுக்கு நமக்கு முதல்ல பணம் வேணும், கடன் இல்லாமல் இருக்கணும், நிம்மதியாக இருக்கிறதுக்கு. பிள்ளை வேணும், பிள்ளைகள் நல்லா படிக்கணும், நோய் நொடி இல்லாமல் ஆயுள் ஆரோக்கியத்தோட ஆயுளோடு இருக்கணும். அடுத்தது பிள்ளைகளுக்கு க நல்லபடியாக கல்யாணம் செய்யணும், வேலை கிடைக்கணும், அந்த பிள்ளைகளுக்கு பிள்ளைகள் கிடைக்கணும், வம்ச விருத்தி ஆகணும். நம்ம கூட பிறந்தவர்கள் எல்லோரும் உற்றார் உறவினர்கள் எந்த ஒரு தீங்கும் இல்லாமல், நோய் நொடி இல்லாமல், அவஸ்தை இல்லாமல் ஆரோக்கியத்தோட செல்வ செழிப்போடு இருக்கணும் அப்படிங்கிற வேண்டுதல் இருக்கும். நல்ல வேலை கிடைக்கணுமா, கவர்மெண்ட் வேலை கிடைக்கணுமா, வெளிநாட்டில் போய் படிக்கணுமா, வெளிநாட்டில் போய் நான் வேலை கிடைக்கணுமா, இது எல்லாத்திற்கும் உரிய நேரம் இந்த நேரம். இவ்வளோ வேண்டுதல் இருக்கும் பொழுது அடுத்தவரை அழிப்பதற்காக இந்த வேண்டுதல் செய்தீர்கள் என்றால் கண்டிப்பாக அதில் பாதாளத்தில் நீங்கள் தள்ளப்படுவீங்க. அதை மட்டும் தயவு செய்து செய்யாதீங்க. அதனால தான் முனிவர்களும் மகான்களும் இந்த நேரத்தை சூட்சமமாக வைத்து கொண்டு போனாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அகத்திய மாமுனிவர் வந்து இதை செய்யுங்கன்னு மக்கள் நல்ல மக்கள் நல்லவர்கள் மக்களுக்காக இது பயன்படுத்தட்டும்னு சொல்லிட்டு போயிட்டார். அதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க, சரியா? எப்பயுமே பார்த்தீங்கன்னா அமாவாசை என்பது ஆண்களை அதிகம் பாதிக்கும். சூரியனும் சந்திரனும் இணைந்து அது ஆண்களை அதிகம் பாதிக்கும். அதனால தான் ஒரு ஒரு வீட்டில் ஒரு தந்தை இறந்தாருன்னா அமாவாசை விரதம் இருந்து அவரை வழிபாடு செய்கிறோம். அதே மாதிரி பௌர்ணமி என்பது தாயை அதிகமாக பாதிக்கும். ஏன் அப்படின்னா சூரியனிலிருந்து ஒளிக்கதிர்களை வாங்கினாலும் கூட அதிகமாக ஒளிர வாங்கினாலும் நம்மளால் நம்ம கண்ணுக்கு முன்னாடி அதிக ஒளி வந்தாலும் நமக்கு அது கண்ணை மூட சொல்லும், பாதிப்பு ஏற்படுத்தும். சரியா? அதனால தான் அது பெண்களை அதிகமாக பாதிக்கும். சந்திரன் என்பது தாய்க்கு உரிய கிரகம், சந்திரன் என்பது பெண்மைக்கு உரியது. சூரியன் என்பது ஆணுக்கு உரிய கிரகம். சூரியனுக்கு இருக்கும் என்பது அதிலிருந்து ஒளிக்கதிர்களை வாங்கி இங்கே பூமிக்கு சந்திரன் பகவான் விட்டு கொண்டு இருக்கிறார். அதனால தான் குடும்பத்தில் ஒரு அப்பா கொடுக்கக்கூடிய ஊதியத்தை வாங்கி ஒரு தாயானவள் இந்த குடும்பத்தை கட்டி பேணி காத்து கொண்டு இருக்கிறார். இப்போ ரெண்டு பேருமே வேலைக்கு போகும் பொழுது அதிக சரத்தையோடு ஒரு பெண்ணானவள் அந்த குடும்பத்தை காக்கிறார். இதுதான் அதில் உள்ள சூட்சமம். அதனால தான் பௌர்ணமி அம்மாளுக்கு அம்பாளுக்கு வழிபாடு செய்வதும், அதே நேரத்தில் அமாவாசை என்பது பித்தர்களுக்குரிய வழிபாடாக சிவபெருமானுக்கு உரியதாகவும் வழிபாடு நடக்கிறது. இதை முதல்ல புரிஞ்சுக்கிங்க. சந்திரன் என்பது ஸ்தூல உடம்பையும் சூரியன் என்பது சூட்ச உடம்பையும் பாதிக்கக்கூடியதாக இருக்கும். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். அதனால தான் இந்த சோடசக்கலை நேரத்தில் இந்த ஆத்மாவானது ஆண்களும் பெண்களும் இதை கண்டிப்பாக செய்யலாம். அதாவது டெலிவரி ஆகியிருக்கக்கூடியவர்கள் இல்லை யாராவது வீட்டில் இறந்துருந்தானா அதில் அவங்க வந்து முப்பது நாள் கழிக்கணும். அந்த ஆத்மா அந்த இந்த வீட்டை விட்டு நம்ம விட்டு செல்வதற்கு ரெடியாகும் முப்பது நாளில் தான். சரிங்களா? நீங்கள் என்ன தான் புண்ணியதானம் இதெல்லாம் செஞ்சாலும் முப்பது படையல்னு ஒன்று படைப்போம். அது நான் தனி வீடியோவாகவே கொடுக்குறேன், ஒரு ஆத்மாவை நம்ம எப்படி வழி அனுப்பணும் அப்படின்னு. சரிங்களா? அப்போ அந்த முப்பது நாளுக்குள்ளார நீங்கள் இந்த சோடசக்கலை நேரத்தில் நீங்கள் விரதம் இருக்காதீங்க, செய்யாதீங்க. பெண்கள் யாராவது மாதவிடாயாக இருந்தால் செய்யாதீங்க, மாசமாக இருந்தால் செய்யாதீங்க. மனசுக்குள்ளே நினச்சிக்கலாம், எதுவும் இல்லாமல் மனசுக்குள்ளார அந்த சோடசக்கலை நேரத்தில் ஆண் குழந்தை வேணும்னா ஆண் குழந்தை, பெண் குழந்தை வேணும்னா பெண் குழந்தைன்னு அதை வேண்டிக்கிங்க. உங்கள் இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. அந்த நேரத்தில் வேறு எதுவும் நான் சொல்கிறத செய்யாதீங்க. அதே நேரத்தில் நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடியவர்கள் செய்ய வேண்டாம். படுத்த படுக்கையாக இருக்கிறவங்க அவங்களுக்காக ரத்த சம்பந்தப்பட்டவர்கள் செய்யலாம். சரிங்களா? அது பண்ணலாம், அவர்கள் பண்ணலாம். இப்போ ஒரு அம்மா இருக்காங்கன்னா அவங்க பொண்ணு பண்ணலாம், மருமக பண்ணலாம், மகன் பண்ணலாம், இல்லை கூட பிறந்த சகோதர சகோதரிகள் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி எல்லா உறவுகளுக்கும் அவர்கள் பண்ணலாம். சரியா? இதுதான் இதோடைய பேசிக் இது.
அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னா, இது எல்லா மதத்தினரும் இதை செய்யலாம், அதை புரிஞ்சுக்கிங்க. கிறிஸ்டினு, முஸ்லீமு, புத்த மதம் அப்படிலாம் கிடையாது. இந்துக்கள் எல்லா மதமும் எல்லாருக்கும் நேரங்காலங்கிறது ஒரே தான். ராவு காலம், யமகண்டம், சோடசக்கலை நேரம் என்பது எல்லாருக்கும் ஒன்று தான். எல்லாரும் நவகிரகத்துக்கு கீழே தான் எல்லா மதத்தினரும் எல்லா உயிரினமும் வாழ்கிறோம். அதனால் இது எல்லாருக்கும் பொது. ஆனால் அந்த அந்த செய்யக்கூடிய வழிமுறைகள் கொஞ்சம் மாறும். அதுவும் நான் ஒவ்வொரு திருப்பமும் உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். சரிங்களா? சரி, என்ன பண்ணணும்? இந்த சோடசக்கலை நேரம் என்பது இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரவு ஏழு நாற்பத்தி ரெண்டில் இருந்து இரவு ஒம்பது நாற்பத்தி ரெண்டு வரைக்கும் ரெண்டு மணி நேரம் இருக்குங்க. ஏன்னா பௌர்ணமி முடியறதுக்கு ஒரு மணி நேரம், பிரதம திதி ஆரம்பித்து ஒரு மணி நேரம், அப்போ ரெண்டு மணி நேரம். சரியா? இதில் மிடில் பாத் அப்படின்னு, ஏன்னா ரெண்டு மணி நேரம் எல்லாராலையும் உட்கார முடியாது. இந்த மிடில் பாத் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய நேரமானது இரவு இருபத்தி மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு எட்டே கால்லேருந்து ஒன்பதே கால் வரைக்கும் இருக்குது. சரிங்களா? இந்த ஒரு மணி நேரத்தை நீங்கள் இந்த சோடசக்கலை நேரத்துக்கு மத்தியமான ஒரு நேரம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த நேரத்தை பயன்படுத்திக்கிங்க. சரி, இப்போ இந்த நேரத்தில் நீங்கள் நான் சொல்லிட்டேன், எட்டு மணிக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி அன்று வியாழக்கிழமை நீங்கள் சீக்கிரமாக உங்களுடைய இரவு சாப்பாட்டை சாப்பிட்ருங்க. ஏன் அப்படின்னா நீங்கள் பூஜையிலையோ எதுலேயோ உக்காந்து ஒரு ஒரு மனம் ஒன்றுபட்டு ஒரு தியாக தியான நிலைக்கு செல்லும் பொழுது உள்ளார செரிமான சக்தி நடைபெறக்கூடாது. ஏன்னா செரிமானத்துக்கு சக்தி நடைபெறும் பொழுது மூளை வேலை செய்யாது, சுவாசத்தினுடைய அளவு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஏன்னா ஃபுல் இதுக்கும் அதுக்கு போய் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும் உடம்பு, மனசும் அதை நோக்கி போய்கிட்டு இருக்கும். அப்போ ஏதோ செரிக்காத மாதிரி இல்லை வயிறு டும்முன்னு இருக்குன்னு இதை பற்றி மனசு யோசிச்சுக்கிட்டு அலைபாய்ந்து கொண்டு இருக்கும். அதனால் அதை பண்ணாதீங்க. அதனால் சீக்கிரமாக சாப்பிட்டுட்டு சீக்கிரமாக அது செரிமானம் ஆகணும். ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்ருங்க. சரியா? ஒரு அஞ்சு மணியை போல் சாப்பிட்ருங்க. சூரியன் மறையக்கூடிய வேளையில் சாப்பிடக்கூடாது. சரிங்களா? அது இரண்ய கசுபுக்காக உரிய நேரம். அந்தியும் ம அதாவது அந்தியும் சந்தியும் சேரக்கூடிய நேரத்தில் நீங்கள் சாப்பிடக்கூடாது, அதை பண்ணாதீங்க. சரியா? சரி, அடுத்தது என்ன பண்ணணும்னா தளர்ந்த ஒரு காட்டன் ட்ரெஸ்ஸு போட்டுக்கணும். என்ன ட்ரெஸ் வேணாலும் போட்டுக்கோங்க. அது உடம்பை உறுத்தாமல் உடம்பை ரொம்ப லேகுவாக வைத்து கொள்ளக்கூடியதாக, வேர்வை அதிகமாக வந்ததுன்னா அதை அப்சர்வ் பண்ணக்கூடிய பருத்தி ஆடைகளை பயன்படுத்துங்க எல்லா மதத்தினரும். சரி, இதில் முதல்ல இந்து மதத்தினரை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு தியான நிலையில் அவங்க இருக்கக்கூடிய இந்த நிலைப்பாட்டில் ரொம்ப அமைதியாக வடகிழக்கு மூலையை நோக்கி, அங்கே தான் அங்கே அப்படியே நவகிரகங்கள்லாம் இருக்கக்கூடிய இடம் அது ஈசானிய மூலை, அந்த மூலையை நோக்கி நீங்கள் உக்காந்துக்கலாம். எப்படி உக்காரணும்னா, பலகை இல்லை ஒரு பேப்பர் இல்லை ஒரு சுத்தமான துணி இதுக்குன்னே வச்சுக்கிங்க. மாதம் மாதம் ரெண்டு வருது இல்லையா, வளர்பிறையில் ஒன்று, தேய்பிறையில் ஒன்று, அதுக்கு இது பயன்படணும். அதனால் அது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இல்லை ஒரு மர பலகையோ இல்லை ஒரு தடுக்கோ, தடுக்கு இருக்கும் இல்லைங்களா, பிளாஸ்டிக்கில் இருக்குது, இல்லை வெட்டிவேரில் இருக்குது, தர்பையில் இருக்குது, தர்ப்பப்பட தர்ப்பத்தட்டு அப்படின்ட்டுலாம் ஒரு ப இது மாதிரி இருக்கும். சரிங்களா? அப்போ அதை நீங்கள் அந்த ஷீட்டு உக்காடுறதுக்குன்னு இருக்கக்கூடியது இல்லை, இப்போ பாயிலேயே அது வந்துடுது தடுக்குன்னு ஒன்று. ஸோ இதில் எது உங்களால் முடியுதோ ஒன்று பர்மனெண்ட்டாக நீங்கள் வாங்கி வச்சுக்கிங்க. எதுவுமே இல்லையா ஒரு துணியை போடுங்க, அதுவும் இல்லையா பலகை, அதுவும் இல்லையா ஒரு பேப்பர். ஸோ இது போட்டு உக்காரணும், நேரடியாக தரையில் உட்காரக்கூடாது. இது ஒன்று. ரெண்டாவது விஷயம், இந்துக்கள் வடகிழக்கு நோக்கி பார்த்து உக்காரணும். பூஜை ரூமில் தான் உட்காரணும்னு கிடையாது. பூஜை ரூமில் இடம் இருந்தால் உட்காருங்க, இல்லை பூஜை ரூமில் வெளியில் வந்து ஒரு இது மாதிரி வச்சுருந்தீங்கன்னா வடகிழக்கை பார்த்து ஒரு இதை போட்டு உட்காருங்க. உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் உங்களுடைய சுவாசத்தை நல்லா கவனிங்க. சுவாசத்தை கவனிக்கும் பொழுது என்ன அலைகளிலிருந்து விடுபட்டு சுவாசம் எப்படி வலது மூக்கால போகுதா, இடது மூக்கால போகுதா, இடது போய் வலதாக வருதா, வலதில் போய் சுவாசம் இடதாக வருதா அப்படின்னா இதுதான் வாசி யோகம். சரியா? இது எதில் வருதுன்னு கவனிங்க, நீங்கள் செய்ய வேண்டாம், அது பாட்டில் இருக்கட்டும், அது பாட்டில் நீங்கள் கவனிச்சுக்கிட்டு ஏதாவது ஒரு சங்கல்பம், நான் முன்னாடி சொன்னால இந்த வாழ்க்கைக்கு நமக்கு எதெல்லாம் வேணுமோ ஏதாவது ஒரு சங்கல்பம். இப்போ குழந்தை வேணும்னா ஒரு சங்கல்பம், வேலை கிடைக்கணும்னா அது எது முடியுதோ ஒரே ஒரு விருப்பத்தை மட்டும் மனசில் உட்கார்ந்து இந்த சுவாசத்தை ஒரு அஞ்சு நிமிஷம் கவனித்ததுக்கு பிறகு நீங்கள் அதை ஒரு அந்த உங்களுடைய ஆசைகளை, நியாயமான ஆசைகளை மனசுக்குள்ளார நினச்சிக்கிங்க. நினச்சிக்கிட்டு உட்காருங்க. அப்படி உட்காரும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தை, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை வணங்கிக்கலாம், வழிபாடு செய்யலாம். இல்லையா அகத்திய மாமுனிவர் கொடுத்த மூணே மூணு வரி, ஓம் ரிங் சிவ சிவ, ஓம் ரிங் அங் உங், ஓம் ஸ்ரீ க்ரீம் ஸ்ரீ அப்படிங்கிறது இந்த வீடியோவில் வரும். எடுத்து எழுதிக்கிங்க. பேப்பரில் உட்காந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கிங்க. இல்லை ஒரு பெரிய பே பெரிய பேப்பரில் பெரிய அதாவது பேப்பரில் பெரிய எழுத்தாக அந்த மூணு வரியை எழுதுனீங்கன்னா எதுக்கு இருந்தால் கண்ணை திறந்து அதை சொல்லலாம். இல்லை ஒரு ஸ்லேட்டோ ஏதோ ஒன்று அது முன்னாடி வச்சுக்கிட்டு நீங்கள் சொல்லலாம், தவறு ஒன்றும் கிடையாது. சரிங்களா? இப்படி செய்யும் பொழுது நீங்கள் என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்க பார்த்தீங்களா? அப்போ எல்லாருமே எல்லா மதத்தினருமே நீங்கள் நினைக்கும் பொழுது மேலே அவங்க பார்த்தீங்க அப்படின்னா சதாஸ்து சதாஸ்து அப்படின்னு வான தேவதைகள் எல்லாம் சொல்லிக்கொண்டே போகும். அதுக்கு இது கிறிஸ்டினு, முஸ்லீமு, இந்து, கௌமாரர்கள், புத்தர்கள், சைனவர் அப்படியெல்லாம் கிடையாது. அது அது வேலையை கரெக்டாக பண்ணிட்டு போகும் மேலே இருக்கக்கூடிய தேவதைகள். அப்போ இந்த ததாஸ்து அப்படின்னா அப்படியே ஆகட்டும் அப்படின்னு தமிழில் அர்த்தம். அது சான்ஸ்கிரிட்டு, அதுக்கு தமிழாக்கம் அப்படியே ஆகட்டும், அது சொல்லிட்டு போகும். அப்போ அந்த நல்ல எண்ணத்தை நாம் நல்ல ஒரு நல்ல ஒரு கருத்தை நல்ல எண்ணத்தை நமக்கு நடக்க வேண்டி வணங்கி வழிபாடு செய்யும் பொழுது, இந்த நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மிடில் பாத்து எட்டே கால்லேருந்து ஒன்பதே காலுக்குள்ளே, இதுக்குள்ளே இந்த அஞ்சு சொடுக்கு நேரம் என்பது எத்தனை நொடி இருக்குன்னு பார்த்துக்குங்க. அதுக்குள்ளார இந்த திருமூர்த்திகளும் இருந்து நமக்கு ஐயோ இந்த குழந்தை எனக்காக வேண்டி வணங்கிக்கிட்டு இருக்குதே, என்ன நினச்சி வழிபாடு செய்யுதே, அது அப்படியே ஆகட்டும்ன்ட்டு அவங்களும் சதாஸ்தூன்ட்டு போயிடுவாங்க. சரியா? சரி, இது இந்துக்கள் செய்யணும். இதை மாதிரி நான் வேண்டுதல் எப்பம்மா இது நிறைவேறும்? சில பேருக்கு மூணு சோடசக்கலை நேரத்தில் நிறைவேறிஞ்சிரும், சில பேருக்கு ஒரு சோடசக்கலை நேரத்துலையும் நிறைவேறும், சில பேருக்கு அஞ்சு ஆகும், சில பேருக்கு ஏழு ஒம்பது அப்படின்னு ஆகக்கூடியதாக இருக்கும். ஒரு மாதத்தில் ரெண்டு சோடசக்கலை நேரம் வருது, அதை விடாமல் நீங்கள் செஞ்சுக்கிட்டு இருங்க. கரெக்டாக? சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இஸ்லாமிய சகோதரர் சகோதரிகள் என்ன செய்யணும்னா, நீங்கள் எப்பயுமே உங்களுடைய தொழுகை நேரத்தில் கை கால்லாம் அலசிட்டு அர்த்தர் பூசிக்கிட்டு தான் தொழுகையில் போய் உட்காருவீங்க. ஏன்னா எந்த கெட்ட வாசனைகளும் வராமல், அதுக்கு என்ன கான்செப்ட்னா எந்த நெகட்டிவ் தாட்ஸும் இல்லாமல் வாசனை வரும் பொழுது அதை சுவாசிக்கும் பொழுது நம்மளுடைய இதயமானது அந்த சுவாசத்துக்கு கொஞ்சம் மயங்கும். அப்போ கெட்டதெல்லாம் நம்மக்கிட்ட அந்த கெட்ட தாட்ஸை உண்டு பண்ணாது மூளை. ஸோ இந்த சுவாசம் மூக்கு வழியாக மூளைக்கு போய் இதயத்துக்குள்ளே வரும் பொழுது கெட்ட எண்ணங்கள் தோன்றாது. அதுக்காக தான் அவர்கள் எல்லோரும் அந்த அர்த்தரை பூசிக்கிட்டு போய் அல்லாவை வழிபாடு செய்கிறார்கள். உங்கள் தொழுகைக்கு எப்படியெல்லாம் கை கால் மூஞ்சி அலசிட்டு நீங்கள் பண்ணுறீங்களோ அதே மாதிரி வீட்டில் கை கால் மூஞ்சி அலசிட்டு அந்த நேரத்தில், இல்லை உங்களுக்கு அங்கே வந்து உங்களுக்குடைய கோயில் திறந்திருக்கக்கூடியதாக இருந்தாலும் சரி, அப்போ நீங்கள் அதை போய் பண்ணலாம். சரிங்களா? நீங்கள் மேற்கு நோக்கி உக்காந்து உங்கள் தொழுகையை செய்யணும். உங்கள் வேண்டுதலை செஞ்சுட்டு உங்கள் அல்லாவுக்கு என்னென்னலாம் நீங்கள் செய்வீங்களோ தொழுகையை அப்போ பண்ணலாம். ஏன் மேற்கு நோக்கி அப்படின்னா, உங்களுடைய மெக்கா இருக்கிறது மேற்கு நோக்கி அப்படிங்கிறதுனால மேற்கு நோக்கி நீங்கள் இதை பண்ணலாம். இது ஒன்று. சரி, கிறிஸ்தவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்கள் என்ன செய்யணும்னா அவர்களுக்கும் மேற்கு நோக்கி இருக்கணும். ஏன்னா ஜெருசலமும் அந்த மேற்கு நோக்கி இருப்பதனால் அவங்க மேற்கு நோக்கி பச்சை மெழுகுவர்த்தி கிடச்சா அது, இல்லை வெள்ளை மெழுகுவர்த்தியை ஏற்றி வைத்து மேற்கு திசையை நோக்கி வைத்து முழங்கால் இட்டு அவங்க ஜபம் செய்யலாம். அவ்வாறாக செய்யும் பொழுது கண்டிப்பாக உங்கள் தெய்வங்களும் அப்படியே ஆகட்டும்னு சதாஸ்தூன்னு சொல்லிட்டு போகக்கூடிய அந்த நேரத்தில் உங்களுக்கு அது அப்படியே நடக்கும். சரிங்களா? இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்க. சரி, இந்த நேரம் என்பது இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இரவு எட்டே காலிலிருந்து ஒன்பதே கால் என்பது உலகத்தில் இந்திய நேரத்துக்கு நான் சொல்கிறேன். அப்போ உலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் அவரவர்கள் இந்த நே இந்திய நேரத்திற்கு உங்கள் நாட்டில் நீங்கள் இருக்கும் பொழுது அது எந்த நேரமோ அதுக்கு நீங்கள் கூகுளில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக, ஏன்னா லண்டன், ஸ்ரீலங்கா, சிங்கப்பூர், மலேசியா, யூஎஸ்ஏல இருக்கிறவங்க எம்மா இந்த நேரம் எப்போ எனக்கு கடன் அடையணும், அப்போ இந்த நேரத்தில் எனக்கு கடன் அடையணும்னு நான் வேண்டிக்கணுமா, எனக்கு பேங்க் லோன் முடியணும் அப்படின்னு, அது மைத்திரை முகூர்த்தத்தில் பண்ணினாலும் நான் முதல்ல இந்த வேண்டுதலை பண்ணிவிட்டு அடுத்தது மைத்திரை முகூர்த்தத்தில் போய் கொஞ்சம் கட்டினேன் அப்படின்னா எனக்கு உடனே அது நி நிவர்த்தி ஆகுதுமா, கொஞ்சம் கொஞ்சமாக கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் என்கிட்ட கூப்பிட்டு சொல்கிறாங்க ஃபோனில். சரிங்களா? அப்படி இருக்கக்கூடியதாக இருக்கிற இந்த நேரத்தை எல்லோரும் பயன்படுத்தி கொண்டு உங்க உங்களுடைய மனசில் நிறைவேறாத ஆசைகள், நியாயமான ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளுங்கள் என்பது தான் எனது தாழ்மையான வேண்டுகோள். நல்ல எண்ணத்திற்காக, நல்ல ஒரு செயலுக்காக இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். எண்ணம் போல்தான் வாழ்க்கை அமையும். அதை தான் இந்த பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதுவாக மாறுவீங்க. சரிங்களா? ராமனாக மாறுவதும் ராவணனாக மாறுவதும் அவரவர்கள் தான் கையில் இருக்குது. அதனால தான் தீதும் நன்றும் பிறர் தரவாரான்னு சொல்லியிருக்காங்க. புரிஞ்சு நடந்துக்குங்க. அடுத்த பதிவில் மிக மிக முக்கியமாக நீங்கள் எல்லோரும் ஆவலுடன் எதிர்க்க எதிர்பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய மைத்ரே நேரம் இந்த சோடசக்கலை நேரத்திலேயே வருது. அதை நம்ம எப்படி என்ன செய்யணும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் வாங்க. நன்றி, வணக்கம்.